இல்லை இல்லை, சொல்கிறேன், கிஃப்ட் கொடுக்குமே எடுன்ற.
தமிழர்களின் பெருமையை பறைசாற்றுகின்ற வகையில் மதுரையில் ஒரு வரலாற்று சிறப்புமிக்க ஒரு அரங்கத்தை ஏற்படுத்தி தந்த மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களுக்கு நன்றியினை தெரிவித்துக் கொள்கிறோம்.
ஆத்தாடியே யாரா என்ன தொட்டாச்சி பேச்சியம்மன் மாடு. பார்ப்பதற்கு வனவிலங்குகள் போல இருக்கும் இவர் அப்பாவி திருச்சி மனிதர். ஊரு ஊருக்கு வித்தியாசமா வருவா சார் அந்த பையன்.
ஒரு ஆள் புடி.
அருமையான மாடு, அருமையான வீரர்.
சூப்பர்.
வீரர் வெற்றி பெற்றாருப்பா. சூப்பர், அருமையான மாடு வெற்றி பெற்றதுப்பா. அமைச்சர் மூர்த்தி வழங்கும் ஒரு தங்க காசு. அருமையான வீரர், அருமையான காளை. ஆஹா, இவனை வெயிட்ட தூக்கி போட முடியாது.
சிறப்பு பரிசு வழங்குகின்ற போது அதே போன்று மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் சார்பாக சிறந்த மாடுபிடி கார் வழங்கப்பட உள்ளது.
மதுரை கீழக்கரையில் இன்று காலை முதல் ஜல்லிக்கட்டு போட்டியானது மிக விறுவிறுப்பாக நடைபெற்று வந்தது. கீழக்கரையில் கலைஞர் நூற்றாண்டு அரங்கில், அதாவது கலைஞர் நூற்றாண்டு ஏறு தழுவுதல் அரங்கில் நடைபெற்ற முதல் ஜல்லிக்கட்டு போட்டியானது இன்று நடைபெற்றது. இதில் அபிசித்தர் என்பவர் 10 காளைகளை அடக்கி முதலிடம் பிடித்திருக்கிறார். அதேபோல தமிழரசன், பரத் ஆகிய 2 பேரும் 6 காளைகளை அடக்கி முறையே இரண்டாவது இடத்தை பிடித்திருக்கின்றனர். இன்று காலை முதல் ஜல்லிக்கட்டு போட்டியானது மிக விறுவிறுப்பாக நடைபெற்று வந்தது. வாடிவாசல் வழியாக சீறி பாய்ந்த காளைகளை வீரர்கள் தீரத்துடன் அடக்கி அதனை பிடித்து பரிசுகளை பெற்றனர். வீரர்களுக்கு அடங்காத காளைகளுக்கு காளைகளின் உரிமையாளர்களுக்கு பரிசுகள் வழங்கப்பட்டு வந்தன. தற்போது ஜல்லிக்கட்டு போட்டியானது நிறைவு பெற்றிருக்கிறது.
10 காளைகளை அடக்கி அபிசித்தர் என்பவர் முதலிடம் பிடித்திருக்கிறார். பரத்குமார் என்பவர் 6 காளைகளை பிடித்து இரண்டாம் இடத்தை பிடித்திருக்கிறார். வெற்றி பெற்ற வீரர்களுக்கு தற்போது பரிசுகள் அறிவிக்கப்பட இருக்கின்றன. மதுரை கீழக்கரையில் கலைஞர் நூற்றாண்டு ஏறுதழுவுதல் அரங்கில் ஜல்லிக்கட்டு போட்டியானது இன்று காலை முதல் விறுவிறுப்பாக நடைபெற்று வந்தது. தற்போது ஜல்லிக்கட்டு போட்டி நிறைவு பெற்ற நிலையில் வீரர்கள் அறிவிக்கப்பட்டிருக்கின்றனர். 10 காளைகளை அடக்கி அபிசித்தர் என்பவர் முதலிடத்தை பிடித்திருக்கிறார். இவர் ஏற்கனவே அலங்காநல்லூரில் முதலிடத்தை தவறவிட்டவர் என்பதும் குறிப்பிடத்தக்கது. இந்த ஜல்லிக்கட்டு போட்டியில் 10 காளைகளை பிடித்து அவர் முதலிடத்தை பிடித்திருக்கிறார். அதே போல தமிழரசன் மற்றும் பரத் ஆகிய 2 வீரர்கள் இரண்டாம் இடங்களை பிடித்திருக்கின்றனர். 6 காளைகளை பிடித்து இவர்கள் இரண்டாவது இடத்தை பிடித்திருக்கின்றனர். கீழக்கரையில் விறுவிறுப்பாக நடைபெற்ற ஜல்லிக்கட்டு போட்டி தற்போது நிறைவு பெற்றிருக்கிறது. வாடிவாசலில் சீறி பாய்ந்த காளைகளை தீரத்துடன் காளையர்கள் அடக்கி பரிசுகளை தட்டிச் சென்றனர். அடங்காத காளைகளுக்கு காளைகளின் உரிமையாளர்களுக்கு பரிசுகள் வழங்கப்பட்டன.
திருச்சி மாவட்டம் அணக்கரை வினோத் மாடு இரண்டாவது பரிசு. அண்ணாநகர் ஜெட்லி மாடு பிரேம் மூன்றாம் பரிசு. இவர்கள் பரிசு பெறக்கூடிய அந்த உரிமையாளர்கள் மட்டும் மேடைக்கு வருமாறு கேட்டுக்கொள்கிறோம். விரைவாக கொஞ்சம் அனுப்பிச்சு விடுங்க. சொல்லும் போது வாங்க, சொல்லும் போது ஃபர்ஸ்ட் கொடுத்து சொல்லுவோம். இந்த மாடுபிடி வரும்போதும் அபிசித்தர் வாங்க, கொஞ்சம் மேடைக்கு வாங்க. முதல் பரிசு பெற்ற மாடுபிடி வீரருக்கு தமிழக அரசு சார்பாக ரூபாய் 1 லட்சம் பரிசு மாண்புமிகு வணிக வரி பதிவுத்துறை அமைச்சர்கள் தற்போது வழங்க. அதே போன்று முதல் பரிசாக மாண்பு தமிழ்நாடு முதலமைச்சர் சார்பாக
அவர் மட்டும் வரணுமா? அந்த பையன் மட்டும் கூட்டமாக தான் கரைச்சல.
வழங்கப்படுற காரும் சிறப்பு பரிசு வழங்கப்படுகிறது. இந்த பரிசு பெற்றவர் மட்டும் வாங்க கொஞ்சம் சார். பரிசு பெற்ற ஒருத்தர் மட்டும் அனுப்புங்க. பரிசு பெற்ற ஒரு கூட்டமாக வர வேணாம், ஒருத்தர் ஒருத்தர் அனுப்பிச்சு விடுங்க. மேலே ஸ்டேஜ் இடம் பத்தாது. அதனால் முதல் பரிசு பெற்ற அபிசித்தர், இரண்டாவது பரிசு பாரத்குமார், மூன்றாம் பரிசு தமிழரசு.
கலைஞர் டிவினா சாமிநாதனை கையோட கூட்டதீங்கன்னா அவர் பேசிடுவார்ல. ஹலோ, அவர் கேள்வி வைக்கிறான் இருக்கா, என்ன பண்ணுவீங்க?
மணிகண்டன் சொல்லுவாங்களா?
ஆ சரிங்க சார், சரிங்க சார். லோக்கல் ரிப்போர்ட் எதுக்கு வர மாட்டாரா?
அடுத்ததாக சிறந்த காளை உரிமையாளர் மேடைக்கு வருமாறு கேட்டுக்கொள்கிறோம். புதுக்கோட்டை மங்கதன்பட்டி கணேஷ் கருப்பையா, திருச்சி மாவட்டம் அணக்கரை வினோத், அண்ணாநகர் ஜெட்லி பிரேம் அவர்கள் வருமாறு கேட்டுக்கொள்கிறோம். சிறந்த காளையா?
சிறந்த காளை அது. முதலாவதாக சிறந்த காளைக்கு உரிமையாளருக்கு பரிசு வழங்கப்படுகிறது. சிறந்த காளையாக தேர்வு பெற்ற புதுக்கோட்டை மங்கத்தேவன்பட்டி கணேஷ் கருப்பையா அவர்களுக்கு தமிழக அரசு வழங்குகின்ற 1 லட்சம் பரிசு தொகையினை மாண்பு வணிக வரி பதிவுத்துறை அமைச்சர்கள் தற்போது வழங்குகிறார்கள். மாண்புமிகு இரண்டாவதாக பரிசு பெற்றுள்ள திருச்சி அணைக்கரை வினோத் அவர்கள் அவர் இரண்டாவது பரிசான தமிழக அரசு வழங்குகின்ற ரூபாய் 75,000 பரிசு தொகையினை பெறுகிறார்கள். வினோத் வாங்க, திருச்சி மாவட்டம் அணைக்கரை வினோத். திருச்சி மாவட்டம் அணைக்கரை வினோத் இருக்கீங்களா?
பைட் எடுக்க
மூன்றாவது பரிசு சிறந்த காளை, மூன்றாவது சிறந்த காளை அண்ணா நகர் பிரேம் அவர்கள் பெற்றுக்கொள்கிறார்கள். மூன்றாவது பரிசாக தேர்வு பெற்ற அவர்களுக்கு தமிழக அரசு சார்பாக வழங்குகின்ற ரூபாய் 50,000 பரிசு தொகையினை மாண்பு வணிக வரி பதிவுத்துறை அமைச்சர்கள் தற்போது வழங்குகிறார்கள். அடுத்ததாக மாடுபிடி வீரர், சிறந்த மாடுபிடி வீரர் முதல் பரிசு பெற்ற அபிசித்தர் அவர்களை மேடைக்கு வருமாறு அழைக்கிறோம். ஒருவர் மட்டும் வாங்கப்பா, எல்லாரும் வராதீங்க. ஒருவர் மட்டும் வந்து பரிசு தொகை பெற்று செல்லுமாறு கேட்டுக்கொள்கிறோம். வெற்றி பெற்ற மட்டும் வாங்க கொஞ்சம். சிறந்த மாடுபிடி வீரராக முதலாவது தேர்வு செய்யப்பட்ட வீரருக்கு தமிழக அரசு சார்பாக ரூபாய் 1 லட்சம் பரிசு தொகையினை அபிசித்தர். அடுத்ததாக இரண்டாவது பரிசு சிறந்த மாடுபிடி வீரர் பாரத்குமார் ஆணையூர். தமிழக அரசு சார்பாக முதல் பரிசு அபிசித்தர் அவர்களுக்கு ரூபாய் 1 லட்சம் பரிசு தொகை வழங்கப்படுகிறது.
அடுத்ததாக இரண்டாவது பரிசு தொகை பெற்றவர் பாரத்குமார் அவர்களுக்கு தமிழக அரசு சார்பாக ரூபாய் 75,000 பரிசு தொகை வழங்கப்படுகிறது. பாரத்குமார் வாங்க. இரண்டாவது பரிசு பாரத்குமார் வாங்கப்பா. பாரத்குமார் மற்றும் தமிழரசு இரண்டாம் பரிசு 2 நபர் பெற்றுள்ளார்கள். 6 காளைகளை பிடித்த மாடுபிடி வீரர்கள் பாரத்குமார் மற்றும் தமிழரசு அவர்கள் இரண்டாம் பரிசை பகிர்ந்து கொள்கிறார்கள். இரண்டாம் பரிசு தமிழரசு. மூன்றாம் பரிசு மணிகண்டன். மணிகண்டன் வாங்க. மணிகண்டன் வாங்க. மூன்றாம் பரிசு மணிகண்டன் வா பார்த்தோம். மணிகண்டன் வாங்க. மூணாவது பரிசு மணிகண்டன் வாங்க. கொஞ்சம் மணிகண்டன். மணிகண்டன் எங்க இருக்கீங்க? வேணாம், வந்துருங்க. வினோத் இரண்டாம் பரிசு காளைக்கான இரண்டாவது பரிசு பெற்ற திருச்சி மாவட்டம் அணைக்கரை வினோத் அவர்கள்.
வேற ஆளுங்க சார், மாற்றி ஊருக்கு போயிட்டேன்னு சொல்லிட்டாங்க. ஃபோன் பண்ணி ஒரு ஆள் சொன்னார்.
அழகு பண்ண என்ன? அழகு மணிகண்டன் மூன்றாம் பரிசு மணிகண்டன். மூன்றாம் மணிகண்டன் இருக்கீங்களா?
வினோத் வாங்க. திருச்சி மாவட்டம் அணக்கரை வினோத். வினோத் மூன்றாவது இரண்டாவது மாடு. மூன்றாவது அண்ணா நகர் ஜெட்லி மாடு பிரேம். நீங்க தானா? வாங்கிக்கோ வாங்கிக்கோ. வாங்கினது யாரப்பா? வரலண்ணே. வினோத் வினோத் வாங்க. வினோத் வாங்கல. மாட்டுக்கு தான் சொல்றேன். மணிகண்டன் தான் சொல்றேன். மணிகண்டன் வரலையே. மூன்றாவது காலை.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.